Hi hello, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறேன். சேனலுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த வீடியோ வந்து போட முடியல. என்ன ரீசன் அப்படிங்கிறத நான் அடுத்த ஒரு அதுக்குன்னு ஒரு தனி வீடியோ மேக் பண்ணி என்ன ரீசன் என்ன அப்டேட் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸோ மெஸ்ஸில் இருந்தேன். ஸோ ஃபுட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டெய்லி அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ இப்போயும் மெஸ்ஸில் இருக்கிறேன். ஆனால் ஏன் வீடியோ அப்லோட் பண்ண முடியல அப்படிங்கிறது தெளிவாக ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வீடியோ தொடர்ந்து கண்டினியூஸாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராடக்டோட ரிவ்யூ அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறேன். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆசைப்பட்டு ஒரு பர்பஸ்க்காக, ரொம்ப வருஷம் ஆசைப்பட்டு ஒரு பர்பஸ்க்காக வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஒன்று வாங்கியிருக்கேன். அது என்ன ப்ராடக்ட்டுங்கிறத நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டடாயின் DJI Osmo Action 4 Adventure Combo. இது வந்து பார்த்தீங்கன்னா நூனில் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். நூனில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக் மட்டும் போடுவாங்க. அது என்ன ரீசன் தெரியல, எந்த ஒரு பண்டிகை இல்லை. ஸோ என்ன ரீசனால அந்த ஆஃபர் போடுறாங்கன்னு தெரியல. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த ஆஃபர் வந்து பார்த்தேன். அப்பயே வாங்கணும்னு வந்து நினச்சிக்கிட்டே இருந்தேன். நான் நினச்சி முடிக்கிறதுக்குள்ளே ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டாங்க. இந்த டைம் ஆஃபர் போட்டாங்க. ஸோ மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கிட்டேன். ஸோ இந்த ப்ராடக்டை பிரித்து இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது, உள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஸோ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னா, இந்த பெரிய பாக்ஸுக்குள்ளே 2 பாக்ஸ் வச்சுருந்தாரு. பெரிய பாக்ஸுக்குள்ளே 2 பாக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ 1 2. ஸோ அதுக்கப்புறம் இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபி ஸ்டிக் வந்து இருக்குது. ஸோ இதே DJI Osmo Action 4 standard combo வாங்கணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும்தான் வரும். ஸோ அப்போ பேக்கேஜிங் வந்து பார்த்துக்கோங்க. பேக்கேஜிங் வந்து இவ்வளோ தான் இருக்கும். ஸோ இவ்வளோ பெரிய பாக்ஸு கொடுக்க ரீசன் என்ன அப்படின்னா, ஸோ அட்வென்ச்சர் காம்போவை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்ஃபி ஸ்டிக்கு ஒன்று கிடைக்கும். அதுக்கப்புறம் பேட்ரி கேஸோட 2 எக்ஸ்ட்ரா பேட்ரி கிடைக்கும். ஒரு சின்ன மவுண்ட் வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ஸ்டாண்டர்ட் கோம்போக்கும் அட்வென்ச்சர் கோம்போக்கும் உள்ள வித்தியாசம் வந்து இதுதான். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் அப்போது. ஸோ இதை பிரிக்கும் போது எனக்கு என்ன சொல்கிறது, இதை புதுசாக ரிசீவ் பண்ணி பார்க்கும் போதே எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாகவே வாங்கணும். அப்போ என்ன வாங்கணும்னு நினச்சேன் அப்படின்னா, நான் கோப்ரோ வாங்கணும்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அப்போது DJI வந்துச்சா என்னன்னு தெரியல, அவ்வளோ ஃபேமஸ் இல்லை. கோப்ரோ 10ஆ 12ஆ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
ஸோ அந்த டைமில் வந்து நான் வந்து கோப்ரோ வாங்கணும்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் வாங்க முடியல. ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லா யூசேஜ்லேயும். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களே, இந்த கேமராவோட சைஸை பார்க்குறீங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமராவோட சைஸு. ஸோ எவ்வளோ குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இதோட கேஸு போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பெருசாக தெரியும். இதோட அசசரிஸ்க்காக தான் இவ்வளோ பெரிய பாக்ஸு. கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது. ஸோ இந்த பாக்ஸுக்குள்ளேயே இந்த கேமரா, அப்புறம் இந்த கேஸு, ஸோ அதோட இந்த கேமராவோட கேஸு, அதுக்கப்புறம் மவுண்ட்டு, அதோட ஸ்க்ரூ, ஸ்டிக்கரு, அது இதுன்னு எல்லாமே இருக்குது. ஸோ இந்த பாக்ஸுக்குள்ளே அதை பார்த்துட்டோம். ஸோ இப்போ இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து அசசரிஸ்ன்னு போட்டிருக்கு. என்ன அசசரிஸ் பார்ப்போம். இது உள்ள silica gel do not eat, okay. அதுக்கப்புறம் இதோட ஒரு கேபிள் இருக்குது. C type to C type cable இருக்குது. இது வந்து கேமரா சார்ஜ் போட்டுக்கிறதுக்கு. இது வந்து என்னன்னு எனக்கு தெரியல. நானும் யூடியூப்பில் நிறைய ரிவ்யூ வந்து பார்த்தேன். இது என்ன ஆக்சுவலாக எனக்கு என்னன்னு தெரியல. ஸோ இதையுமே என்ன அப்படிங்கிறத பிரித்து பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா மவுண்ட்டு, மினி மவுண்ட்டா. AdventureCombo வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மினி மவுண்ட் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ அட்வென்ச்சர் கோம்போவோட ஸ்பெஷாலிட்டியே இப்போ தான் வருது. டடாய். So battery case with 2 extra battery. So இதில் 3 பேட்டரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா யூசர் மேனுவலு, நோட்ஸ் மாதிரி, அதுக்கப்புறம் ஸ்டிக்கரு. ஸோ இந்த QR கோடை நம்ம ஸ்கேன் பண்ணி தான் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதையும் பண்ணிடலாம் நம்ம இப்போவே. ஸோ முதல்ல அந்த பேக்கேஜிங் பிரிக்கும் போது அந்த ஒரு சவுண்டு ஒன்று வரும்ல, அதை கேட்கணுன்னு ரொம்ப ஒரு ஆர்வமாக ரொம்ப ஒரு ஆவலாக இருக்கிறேன். ஸோ நம்ம பேட்ரி கேஸை வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிடுவோம். ஸோ இந்த சவுண்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? வாவ், ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இது கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரு ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா DJI அப்படின்னு சொல்லிட்டு அந்த லோகோ. இந்த கேஸ் வந்து பாருங்களேன், பிளாக் கலரு, அவ்வளோ ஒரு சூப்பரான பிளாக். இது நல்ல ஒரு என்ன சொல்கிறது, கிளாஸி இல்லை, இது ஒரு மேட்டியான ஒரு பிளாக் கேஸு. ஸோ 3 லைட் இண்டிகேட்ரு, ஒரு பட்டனு, மேலே வந்து DJI அப்படின்னு சொல்லிட்டு லோகோ. ரைட் சைடில், இதுக்கு ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே சார்ஜ் போட்டுக்கிறது. ஸோ இதை ஓப்பன் பண்ணுவோமா?
தடாயின் ஓப்பன் பண்ண உடனே லைட்டு அழகாக ஏறுது. பேட்ரி வந்து குப்பருக்கு கவுத்து வச்சுருக்காங்க பேட்டரியை. ஸோ ஒரு பேட்ரி வெளியே எடுப்போம். இப்படி தான் எடுக்கணும். ஆமாம், எனக்கு வேறு பயம், அந்த லிட்டுக்கு அந்த பிளாக் கலர் கையோடு வந்துட போதும் அப்படின்னு. எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள் பேட்ரி, சூப்பராக இருக்குது. இது எத்தனை எம்ஏஹெச்? 1980யா? தெரியுதா உங்களுக்கு? 1770 mAh battery இது. ஸோ இதே போல் 3 பேட்ரி லைட்டாக ஒரு ப்ரெஸ் டிக்குன்னு அந்த சவுண்டு வந்துருச்சு அப்படின்னா ஓகே, உள்ளே செட் ஆகிடுச்சு. மூடிடுவோமா அப்போ? வாவ், மூடுனோன்னே ஆரஞ்சு லைட் எரியுது. ஆக்சுவலாக ஆரஞ்சு லைட்டு அப்படின்னா சார்ஜ் போடணும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அழகான சூப்பரான ஒரு பேட்ரி கேஸு வித்து 3 பேட்ரி. ஸோ அடுத்து இந்த சின்ன மவுண்ட்டு இதையுமே ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோமா? மவுண்ட்டு இது வந்து மினி மவுண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அட்வென்ச்சர் கோம்போவில் இது வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ இந்த லாக் உங்களுக்கு தெரியுதா? இந்த ரெண்டு பட்டனை ப்ரெஸ் பண்ணி தான் கேமரா வெளியே எடுக்கிற மாதிரி இருக்கும் மவுண்ட் பண்ணதுக்கப்புறம். ஸோ எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ வளவலன்னு இழுக்க விரும்பலை. ஸோ ஸ்ட்ரைட்டாக நம்ம அடுத்து கேமரா ஓப்பன் பண்ணிடுவோம். ஸோ அடுத்து நம்ம கேமராவை வந்து ஓப்பன் பண்ணிடலாமா? ஏன்னா இந்த கேமரா வாங்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு 20 ரிவ்யூ வீடியோவாவது பார்த்துருப்பேன். ஸோ இந்த வீடியோ நான் யூடியூப்பில் போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் என்னோடய வீடியோவையும் பார்த்துட்டு இந்த கேமரா வாங்குறவங்க தெரிஞ்சுப்பாங்க எப்படி இருக்குது, உள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இதையுமே நம்ம வந்து பிரித்து பார்த்துருவோம். வாவ், இது என்னோட கேமரா அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு நல்ல ஒரு ஃபீல். ஏன்னா வாங்குறதுக்கு முன்னாடி நான் எலக்ட்ரானிக் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா போய் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத பார்த்தேன். அப்போல்லாம் எனக்கு அந்த ஒரு ஃபீல் கிடைக்கல. ஸோ இப்போ இது காசு கொடுத்து வாங்கியிருக்கேன், இது என்னுடைய கேமரா அப்படிங்கும் போது அது ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஃபீலு. ஏன்னா சடன்லி வந்து போன உடனே காசு கொடுத்து வாங்கினது கிடையாது, ரொம்ப வருஷம் ஆசை. இது வந்து எவ்வளோ வருதுங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ நான் அடுத்து சொல்கிறேன். ஸோ இதை பிரிப்போமா? இப்போது ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு பேட்ரி இன்சர்ட் பண்ணிட்டு ஆன் பண்ணி பார்ப்போமா? நல்ல குட்டியாக கைக்கு நல்லா அடக்கமாக இருக்குது. ஆன் பண்ணி பார்த்துருவோமா?